பாருங்க, துறப்ப விட்டுட்டு வந்துட்டேன். நாய் நாய் இன்றைக்கு இந்த லவ் டுடேல அந்த பொடியன் கல்லை வச்சுட்டு கொட்டையை போட்டுட்டு விதையை போட்டுட்டு திருப்பி திருப்பி எடுத்து பார்ப்பார். அது மாதிரி நான் இன்றைக்கு என்னென்றால்
Comment on dit jalouse en anglais? Je suis jalouse.
அவ சொல்றா தனக்கு ஜெலூஸ் ஆயிருக்காமா.
Non, je ne suis pas jalouse de Monsieur Famille, Monsieur Dronet.
ஆனால் இதெல்லாம் பராமரிக்கிறது நான் தானா? என்ன மாள் தோட்ட பக்கம் எட்டி பார்க்க இல்லையா வச்சதுக்கு என்ன மனைவி சொல்லிச்சு அது வெறும் வையுங்கன்னு. இப்போ ஆளுக்கு பெரிய கேக்கு என்ன தான் சொன்னது வந்தது நான் தன் சொல்லு கேட்க இல்லை. இவையெல்லாம் நாங்கள் உலகத்து மக்கள் இந்த பசியை போக்குற தாவரங்கள் அதில் அன்பு வச்சிருந்தேன். அதான் கொஞ்சம் பாத்தியை காட்டி விட்டுனா கொஞ்சம் நிறைய தண்ணி விடுவான்னு சொல்லி இதுக்குள்ள இதெல்லாம் சும்மா கையால் தானே வருது பார்த்தீங்களே. ஒரு கிளறி விட்டால் நல்ல வெயில். வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்களுடைய tamil kilavan. எல்லோருக்கும் மிக மிக நன்றிகள். என்னுடைய காணொளிகளை தொடர்ச்சியாக பார்ப்பதற்கும் என்னை லைக் பண்ணி ஷேர் பண்ணுறதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண புது அங்கத்தவர்களுக்கு நன்றிகள். என்னென்னு சொன்னால் இன்றைக்கு நான் வந்திருக்கிறது இப்போ 15 நாளைக்கு பிறகு இந்த தோட்டத்துக்கு வந்திருக்கிறேன். சரியான மழையும் குளிரும். உண்மையாக இந்த வெப்ப வலய கன்றுகளுக்கு இதுகள் கொஞ்சம் கூட பாதிப்பு. அதனால் பெருசாக வளர்ச்சி அடையில கன்றுகள் கொஞ்சம் வாடினதும் இதாண்டதும் அப்படியெல்லாம் இருக்குது. ஆனபடியால் இன்றைக்கு நான் வந்து இந்த கன்றுகளை ஒருக்கா கொத்தி ஒரு 2 நாள் வெயில காய விட போகிறேன். பாருங்கோ, நாங்கள் கன்றுகளை கொத்தி கிண்டி விட்டு விட்டுது. கொத்துற இல்லை, கன்றுகளை கொத்துற இல்லை, அந்த அதை சுற்றி இருக்கிற நிலத்தை கொத்தி அதை ஒருக்கா காய விட போகிறோம். அதை விட நான் இந்த இடப்பட்ட நாட்களில் கொஞ்சம் கீரை கொட்டை போட்டு நான் கொஞ்சம் செவ்வந்தி பூ வச்ச நான். பாருங்க, காணொளிகளை போவோம்.
ஞாயிறோட ஞாயிறு 15 16 நாளாவது எங்கள் இன்றைக்கு. என்னென்னா இந்த கொஞ்ச நாளாக சரியான மழையும் குளிரும் கண்டுகளை கண்ட வெப்ப வரைய கண்டுகள்லானே அதுகளுக்கு இந்த குளிரும் இதுக்கும் சரி வராது. அதனுடையால இன்றைக்கு தான் 2 நாளாக வெயில் அடிக்குது. 15 நாளை பிறகு அப்போ இந்த கண்டுகளை இருக்கா கிண்டி விடுவோம். இங்கே பாருங்க செவ்வந்தி, எங்கள்ட ஊர் செவ்வந்தி நல்லபடியாக பூத்து கிடக்கு. வேண்டி அந்த வச்சனான் வெங்காயம் நல்லா நல்லா மதாளிச்சு வளருது. மிளகாயும் வெண்டியும் கத்தரியும் கொத்தி போட்டேன். இனி இஞ்சால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வேறுங்க பாவலுக்கு ஒரு பந்தல் போட்டு வச்சிருக்கிறேன். என்ன மாதிரி பாவல் பந்தலில் படருமே. மற்றது இது கத்தரி, இந்த தக்காளி, இதுக்கெல்லாம் கீரை கொட்டை போட்டிருக்கிறேன். என்ன மாதிரி வளருதுன்னு பார்ப்போமா. மற்றது கொஞ்சம் இந்த ஜப்பான் ரோசா மாதிரி அது நட்டு இருக்குது. இதில் வந்து பைத்தை அதுக்கு இந்த அடி நட்டுருக்கிறோம். பந்தல் போட வேணும். இது புடோல், இது புடோல் இல்லோ, இது புடோல், இது பைத்தை, குரங்குவால் பைத்தாங்க. மற்றது இதில் இந்த வெள்ளரி வத்த கண்டு மாதிரி அந்த கீக்கோம்பரன்னு சொல்லுவினே, அதுக்கும் பூசணி, துபாய் பூசணி நட்டிருக்கிறேன். கொஞ்சம் கொத்தி வச்சிருக்கிறேன் நிலங்கள். இதில் வழக்கம் போல் செவ்வந்தி அங்கால அழகுக்கு. இந்த இருங்க வாழை அதில் நிற்கிது பாருங்க. இது கொஞ்சம் பின்னேரம் கொத்தோமோண்டு பார்க்குறேன் மற்ற கண்டுகளை. இது புடோல், இதெல்லாம் சும்மா கையாலே தானே வருது பார்த்தீங்களே. ஒரு கிளறி விட்டால்
Tu me redonnes ta ville, voir où c'est, ouais.
இதில் ஒரு புடோல் பட்டு விடுது வரையில.
நல்லா இருக்கா? ஒரு 2 நாள் வெயிலில் காய விடுவோம். இது கட்டாயம் நீங்கள் செய்ய வேண்டியது, கண்டு வச்சு 15 நாளில் ஒருக்கா கண்டுகளை கிண்டி வெயிலில் காய விட வேணுமா. பேந்து இரு போடுறாண்டா இரு போடலாம். போட்டுட்டு இருக்கா மூடி தண்ணி விடலாம். நல்ல வெயில், எல்லா கண்டும் கிண்டியாச்சு. வந்து ஒரு மணி நேரத்தில் கிளாரி இணைஞ்சு போட்டேன். இனி ஒரு 2 நாள் காய விடுவோம் இதை.
2 days later.
கொஞ்சம் நிலம் கிடக்கு, அதுக்குள்ள கொஞ்சம் கீரை கட்டை போடுவோம்னு சொல்லி வந்தேன். கீரை கொட்டையும் மற்றது இந்த கொஞ்சம் பீட்ரூட் கண்டு, வத்தாளங்கண்டு, மற்றது கறிக்கூவா அதுகளெல்லாம் தந்தவ. அது பின்னேரம் தான் நட போகிறேன். இப்போ கீரையை விதைப்போமா? கீரையை விதைச்சு போட்டு பார்ப்போம், அவங்க அலுவலை பார்ப்போம்.
மற்ற இன்னொரு விஷயம் தெரியுமே, இதுக்குள்ள இந்த நத்தியல் வந்து வெட்டுதுன்னு சொல்லி நான் என்ன செய்கிறேன் என்றால், கொஞ்சம் பூஞ்சி விதைகளை ஒரு சின்ன சின்ன இதுகளுக்களை போட்டு வீட்டுக்குள்ளே வச்சு விட்டுறான், வெளி ஜன்னலில் வச்சு விட்டேன். ஆனால் இப்போ 15-16 நாள் ஆச்சு, என்ன முளைக்க இல்லை, ஒரு விதை மாத்திரம் முளைச்சி வந்திருக்கு. அப்போ நான் என்ன செய்யலாம்ன்றுட்டு இன்றைக்கு இந்த லவ் டுடேல அந்த பொடியன் கண்டை வச்சுட்டு கொட்டையை போட்டுட்டு விதையை போட்டுட்டு திருப்பி திருப்பி எடுத்து பார்ப்பார். அது மாதிரி நான் இன்றைக்கு என்னென்றால் இன்றைக்கு ஒரு அதை இதாண்டு பார்த்தேன், உள்ளுக்கு என்ன மாதிரி முளைச்சி வருதோ இல்லையோன்னு சொல்லி. ஆனாலும் மாற்றம் என்ன நடந்தது சொல்லுங்க. அப்போ அதுக்குள்ள விதைகளையே காணையில்லை. அப்போ விதைகளை காணையில்லைன்னு சொன்னால் என்ன பிரச்சனை என்றுட்டு என்ற மனசிட்ட சொன்னேன், இப்படித்தான் விதைகள் காணையில் என்ன அவ சொல்கிறா, புறாக்கள் வந்து கொத்தி கொண்டு போயிருக்க மாட்டேன். நான் சொன்னேன், புறாக்கள் அப்படி செய்யாது, நீ அடிக்கடி புறாக்களுக்கு சாப்பாடு போடுற, நீ அது உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்யாது. அப்படி அது செய்திருந்தாலும் அந்த அடையாளங்கள் கிடக்கும், அந்த கொத்தி எடுத்த அடையாளங்கள் இருக்கும் தானே, ஒரு நாள் தண்ணி ஊற்ற போய் தெரியும் தானே கிளறி கிடக்கும் சொல்லி என்று சொல்லி சொன்னேன். அப்போ இன்றைக்கு பின்னேரம் நான் அந்த இதுகளை எடுத்து வந்து அந்த விதைகளை எடுத்து வந்து தந்திருக்கிறா. லேட்டாக போச்சு, ஆணி பிறந்து கொடுத்து ஆணி முடிய போகுது, ஆடி வரப்போகுது, லேட்டாக போகுது. அப்போ என்ன செய்கிறது போட்டு பார்ப்போமா. கண்டு கிண்டி விட்டுறான் இல்லோ, என்ன கண்டு கிண்டி விட்டான்? கத்தரி வண்டி மிளகாய் பாம்பலெல்லாம் கிண்டி விட்டேன் நான். அவைகளுக்கு தண்ணி விட போகிறேன். நல்லா காஞ்சி வச்சுன்னு நல்லா சொலிக்கப்படுவான்.
2 நாளும் நல்ல வெயில், பயங்கர வெயில். என்ன இவ்வளோ காலம் இந்த இது பெய்த இல்லை, என்ன இல்லைங்க. அப்புறம் குளிரும் அந்த
Et après, je vais faire une avenue.
வேணாம். இங்கே பாருங்க, எங்கிட்ட பக்கத்து வீட்டுக்காரர் என்ன செய்கிறான்னு சொன்னால், வேணா அவன் இங்கே இருந்து தோட்டங்களில்
La voisine de Monsieur Kandasamy, je l'aime beaucoup.
மெஸ்ஸியா அதில் என்ன மாதிரின்னு சொல்லி வேணே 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 மாஜார் தான் மழை இப்போ தான் 2 நாள் எங்கிட்ட வெப்ப விலையை கண்டு இல்லை. அதுகளுக்கு நல்ல வெயில் வேணும். தேவையான நேரத்தில் மழை பெய்து கொடுக்கணும், வெயில் வேணும். இதுக்கு ஒரு 3 4 தண்ணி போட்டு கூட அங்கே ஒன்றும் போடையில்லை. எல்லாம் இந்த கூட்டு பசை தான் வேண்டி போட்டது. நாலண்டைக்கு ஒரு 3ஆம் தண்ணி இறைச்சி போட்டு சேர்ந்து 4 நாளைக்கு ஒருக்கா தண்ணி விடலாம். கத்தரி வண்டிக்கும் வெட்டி முடியுது, இறைச்ச முடியுது. சரி, நான் நிறைய தண்ணி விடுறேன். நல்லா காஞ்ச தானே குளிச்சு அப்படி கட்டுக்கும். 2-3 வெயில் நல்லபடியாக அண்டை முந்தின நாள் 4 நாள் அது கிண்டி விட்டுறான் இல்லையே. சரி, இதுக்கு மிளகாய், வெண்டி, கத்தரி மூன்றுக்கும் விட்டாச்சு. சரி பாருங்க, அங்கால கொண்டு போய் இதுக்கு கீரைக்கும் ஒரு திருப்பி பிடிக்கவே கொஞ்சம் ஈரமாக விடுவான். பார்த்தீங்கள் தானே, இந்த கண்டுகள் முந்தின நாள் தண்ணி விட்டுறான். இதுக்கு நேற்று பின்னிரம் பார்த்தோம், என்ன காரணம் வந்து தெரியல. இந்த செவ்வந்தி கண்டுகளை சொல்றேன். இதை சீமான்கள் எங்களுக்கு தண்ணியை இலவசமாக தாரபடியால தோட்டம் செய்யக்கூடியதாக இருக்குது, பயிர்களையும் பாடப்படாமல் வச்சிருக்கக்கூடியதாக இருக்குது. அங்கால் பக்கம் எல்லாம் விட்டாச்சு. இனி இதில் 3 என்ன கிடக்கு பாருங்க, துபாய் பூசணி இருக்கு. 3 கண்டு வச்சேன் நான். துபாய் பூசணி அது கொஞ்சம் அவையை விட பின்னுக்கு தான் வச்சது. அவைகளை விட அது வீட்டாக தான் வச்சார். இது துவா பூசணி காணும் சேர்ந்து இதில் மூன்று உருண்டை குருசி, உருண்டை குர்ஷத். தமிழில் என்னன்னு சொல்கிறாதே, யாரும் தெரிஞ்சா அதில் சொல்லுங்க. கொண்டு பாருங்க, சில நேரங்கள் இந்த தண்ணியை இழுத்து கொண்டு போவேன் நின்ற வாழ்ல பைப்பு வந்து என்னையும் சொல்லுங்க, அப்ப பின்னுக்கு வார கண்டை இழுத்து நெரிச்சு போடும். அப்படி நடந்துரு, கவனம் இல்லாமல் இதன்ற. நீங்களும் அப்படி செய்யாதீங்க. நீங்களும் பக்குவமாக பார்த்து கண்டுகளை பிள்ளைகள் போல பாருங்க. என்ன அதாவது நேரம் என்ன தேவை அதில் கொடுத்து பிள்ளைகள் பாய்ச்சா கொண்டால் குடிப்பீர்கள் இல்லை, அது மாதிரி தான் இவைகளுக்கும் கொடுங்க. ஏன்னு சொல்லுங்க அப்பா, இவைகள் தான் நாங்கள் உலகத்து மக்கள் இந்த பசியை போக்குற தாவரங்கள். அதில் அன்பு வச்சிருங்க. சரி, உங்களால் அன்பு வச்சிருக்க முடியல, உங்களோட கடமையை செய்கிற மாதிரி பக்குவமாக செய்யுங்க. குரங்குவால் பயத்தை அது சின்ன சின்ன இதுகள் வேண்டி வச்சேன்னா நல்லா வேற மட்டும் சொல்லுவீங்க. அண்டை கேட்டு வேண்டேங்க. அவர் ஒருத்தர் கேட்குறார், இந்த இதுக்கு பக்கத்தில் சலூன் ஒன்று வச்சிருக்கிறார். அவர் கேட்குறார், சேர்ந்து குரங்குவால் பைத்து கொண்டு போய் இந்த பைத்தங்காயை கொண்டு போய் வச்சுட்டு குரங்கு மாதிரி தோங்குறே இல்லையான்னு நல்ல பாவடிக்கேன்னு இனி அந்த மாதிரி பிசுக்கிட்டு வரும் பாருங்க. இனி நான் இந்த காணொளி காட்டுறதை விட்டுட்டு காட்டின பிறகு உங்களுக்கு ஒரு 15 நாள் தான் காட்டுவேன் அடுத்த காணொளி, இந்த தோட்ட காணொளி. ஏன்னு சொல்லுங்க, அடிக்கடி காட்டினா அது இன்ட்ரெஸ்ட் இருக்காது இல்லை. கொஞ்சம் இதான விட்டி காட்டினால் அந்த மாதிரி இருக்கும். என்ன கொஞ்சம் வளர்ந்து மாற்றம் இருக்கும். மாற்றங்களை யாரும் விரும்புறதானே.
இதுலேயே ஒரு 6 குரங்குவால் பைத்த வச்சிருக்கிறேன். எப்படியும் ஒரு 15 நாள் அடுத்த படப்பிடிப்பு வரைக்கும் சூப்பராக தான் இருக்குமா. 6 5 6 மணி தான் கொண்டு தமிழனுக்கு கொடுத்து விட்டேன், paris தமிழனுக்கு. ஒரே ஆளாக வந்து இந்த கேமராவையும் செட் பண்ணி எல்லாம் செய்கிற கஷ்டம் பாருங்க. இங்கே பாருங்க, இது என்னன்னு சொன்னால் புடோல். புடோல் வேண்டி அந்த புடோலில் 2 கொண்டு பட்டு போச்சு. 6 புடோல் வேண்டி வந்து தமிழனுக்கு 2 கொடுத்தாலும் அவற்றை என்ன மாதிரி கிடக்கோ தெரியல. இது 2 பாட்டு போச்சு. நேற்று லாஜபலு போனான் இல்லோ, நேற்று லாஜபலு போன இடத்துல கேட்டேன், அந்த யாழ் மலர்கள கடையில் தான் இந்த உதவியெல்லாம் வேண்டுறது. கன பேர் அடித்து கேட்டவன் நான் நம்பர் கொடுத்தேன். நான் அவியல் சொல்லி இல்லை எனக்கு இவியல் tamil kilavan நான் நம்பர் வந்தேன்னு சொல்லி நானும் என்ற கடமைக்கு நிறைய எல்லாருக்கும் கொடுக்குறது. அப்போ நேற்று போக கொஞ்சம் அவைன்ற புடவலும் கொஞ்சம் கொஞ்சம் இதாண்டு போச்சு தான். என்ன இது கொஞ்சம் இப்போ நீங்கள் அந்த சீசன் முடிஞ்சதல்லோ, ஆனால் எல்லாம் இந்த குளிருக்கு நியாயமாக பட்டு போச்சு. பட்டு எண்ணெயெல்லாம் வாடி வதங்கி குருத்தெல்லாம் முறிஞ்சு இதாண்டு வந்து விடுது. அப்படி இருந்து நான் கொஞ்சம் பக்குவமாக இதில் கடைப்பிடிச்சு இதாண்டபடியால் ஒரு மாதிரி 3 கண்டை காப்பாற்றி போட்டேன். பேந்தாவையால் ஒரு 6 கண்டு தந்துனேன், 5 கண்டு தந்தவே, 5 கண்டு தந்தவே நேற்று தான் கொண்டு வந்து திருப்பி வச்சு விட்டேன் நான். இனி ஜூன் மாதம் ஆச்சு, ஆனி முடிய போகுது, ஆடி தொடங்க போகுது. அப்போ அந்த இதுகளெல்லாம் நேரத்துக்கு நாங்கள் வைகாசியிலே இதுகளை எல்லாத்தையும் வச்சு விட வேணும். வச்சா தான் எங்களுக்கு பலன் தரும். இந்த முறை இந்த குளிரும் மழையும் சேர்ந்து எல்லாரையும் கண்ட விவசாயிகள் இந்த பொருட்களை பெருத்த நட்டமாக்கி போட்டுதான். அதுதான் இந்த அங்கே ரெனே அந்த இடத்துல ரத்தினம் என்ற ஒருத்தர் தோட்டம் செய்கிறார் தெரியுமே, அவற்றை வீடியோ இப்போ தான் பார்க்குறவர். அவரும் என் சப்ஸ்கிரைபர், நானும் அவற்றை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறேன். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்ல கட்டிக்காரனால நல்ல தைரியசாலி, கொஞ்சம் என்னோட வளர்ந்தால் உஷாரா செய்வார். சரியோ, வெட்டு கொத்துகள் எல்லாம் ஆத்துவடி அவருக்கு. வெட்டு கொத்துண்டு இந்த இதுகளை சொல்கிறேன் நான், என்னத்தை இந்த கண்டுகளை கொத்துறது வெட்டுறது அதுகளை சொல்கிறேன். மற்றபடி வேறு விஷயத்தை நீங்கள் பிள்ளையா விளைய கொள்ளாதீங்க. சமையல் வேலையும் கொஞ்சம் செய்கிறார். அப்போ ஆனபடியால் அவர்கிட்ட வீடியோ பார்ப்பேன். சந்திச்சா நேரம் இருக்கா சந்திச்சா ஒரு பஸ் விட்றாரு. அவன் நல்ல வேட்டிக்காரனாளா.
என்ன இதுக்கு தான் போட்டு கொஞ்சம் கீரை கொட்டை போட்டேன்னா முளைச்சதோ என்ன தெரியாது. இது இதுகள் மாதிரி முளைச்சி வந்து கிடக்கு. ஆனால் என்ன பிரச்சனை என்றால் இந்த பூண்டுகள் செடிகளும் முளைக்கிற கீரை கொட்டை மாதிரி தான் முளைக்கும். பாப்போம் என்ன மாதிரி என்று அதுக்கும் கொஞ்சம் தண்ணி விடணும். இன்றைக்கு கொஞ்சம் கீரை கண்டு போட்டேன். அவற்றை எங்கண்ட மெஜிக் நல்லையா செல்லையான்ற அக்காண்ட பிறந்த நாள்னு சொல்லி அங்கே போய் அது கண்டு போயில்லை, பிறந்த நாள் கண்டு போயில்லை, அங்கே போய் கீரை கொட்டை இருக்கண்டா போல போனதா அவைகளுக்கு கேக்கு தந்துனேன். அதை தந்துட்டு அவைகளுக்குமே பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லி விடுங்க. அட்ட மெஜிக் நெல்லையாண்டு மெஜிக் செல்லையாண்டு அக்கா அவன் மேலாம் இது தந்து கொஞ்சம் பீட்ரூட் கண்டும் வத்தாழை கண்டும் தந்திருக்கிறேன். சரியே, ஆனபடியால் அதை பேருந்து பின்னீரம் இருக்கா வந்து உண்ட வந்து நினைக்கிறேன். அது அவரும் செல்லையா மிரட்டுக்கும் என்ன என்ன செல்லையா செல்லையான்னு சொல்லிருக்காண்டா ஹரி ஹரிதான் செல்லையா. பாருங்க, நான் இப்போ அந்த இதில் ரெண்டு கீரையும் போட்டேன் நான். இதில் பாருங்க கொஞ்சம் இந்த ஜப்பான் ரோஜா கொஞ்சம் நட்டேன் நான். சரி, வந்து அடிக்கடி கேமரா செட் பண்ணி பார்க்குறது. ஆனால் இதுக்கெல்லாம் கொஞ்சம் ஐயா ஜப்பான் ரோஜா, மற்றது டொமேட்டுக்கு நேரில் இந்த இது வேணி வந்து ஊற்றி இருக்கிறேன்னு பாருங்க. இன்னொரு 4-5 நாளால் இது முளைச்சது கீரை தானோ என்னென்னு தெரியும். நான் இந்த முடிஞ்சால் இருக்கா க்ளோஸ் அப்பில் படம் பிடிச்சி காட்டுறேன். இது ஜப்பான் ரோஜா வேணி தான் நட்டேன் நான். வந்து கொஞ்சத்தை இதாண்டு பிடுங்கி ஊண்டியும் விட்டேன் நான். ஊண்டி விட்டால் வழமை இல்லையா அது? எத்தனை ஆண்டு சொல்லுங்க அப்போ. 6 கண்டு வச்சேன் நான். 6 கண்டு வச்சேன் நான். அது வந்து வேணி அந்த இதுக்குள்ள வெயிலுக்குள்ள வச்சுட்டு போக வாடி போச்சு. நான் சொன்னேன் இது வராதுன்னு சொல்லி, இந்த கண்டு நீ வராதுன்னு சொல்லி. அன்றைக்கு கண்டு நட்டம் போன ஞாயிறுக்கு முந்தின ஞாயிறுக்கு அடுத்து அதுக்கு முதல் ஞாயிறு, ஞாயிறோட ஞாயிறு 18 15 திங்கள் 16 செவ்வாய் 17 புதன் 18 தான். அப்போ அது நடையக்க எந்த மனைவி சொல்லிச்சு அது வரும் வையுங்கன்னு. இப்போ ஆளுக்கு பெரிய கேக்கு என்ன தான் சொன்னது வந்தது. நான் தண்டு சொல்லு கேட்க இல்லை ரெண்டு சொல்லி அவோக்கு பெரிய கேக்கு. தக்காளி என்ன மாதிரி வீச்சா வருது பார்த்தீங்களே.
ஆனால் இதெல்லாம் பராமரிக்கிறது நான் தானா? என்ன மாள் தோட்ட பக்கம் எட்டி பார்க்க இல்லையா வச்சதுக்கு? இஞ்சால ஏரியா எல்லாம் கவர் பண்ணியாச்சு. இரவெங்கும் கொஞ்சம் கண்டு நட போகிறோம். இந்த பைப்பு பழுதா போச்சு, பூட்ட முடியாது பெருசாக. பூட்டினாலும் தண்ணி ஒழுகுது. இவங்க சொன்னால் திருதி தாராங்கள் இல்லை, நாங்கள்லாம் பார்க்க வேணும். பாருங்க வாரன் பாருங்க, இவ்வளோ பாவலம் கிடக்கு. மற்ற வெங்காயத்துக்கு தண்ணி விடையில நான் ஏன் சொல்லுங்க. அப்போ முந்த நாள் தான் மட்டும் தான், நாளைக்கு இருக்கா வந்து விடுவான். காஞ்சட்டியை பார்த்தீங்களா என்ன வேறு நினைஞ்சிருக்கேன்னு சொல்லி போசா பிடிக்கிறேன், கிட்ட பிடிக்க இல்லையா, தூர்வா தான் பிடிக்கிறேன். இந்த கண்டு பழுதாப்பா எந்த நீங்கள் சொல்லுவீர்கள்? எல்லாம் பார்த்து கொண்டு தானே இருக்கிறீர்கள், நான் என்ன செய்கிறேன் என்று சொல்லி இப்போ கருநாளை பிறகு தான் நீங்கள் காணுங்கண்ணே. ஆனால் மழை பெய்ததில்லோ, நல்லா பரவி விடுவான் தண்ணி. மழை பெய்தது. நாளைக்கு இருக்கா இந்த கொடிகள் இந்த பந்தல் இப்படி போடப்படாதான். யாரும் தெரிஞ்சா சொல்லுங்கோ. கீழே வந்து கட்டுகளை வெட்டி வெட்டி ஒரு 1.5 மீட்டருக்கோ 1 மீட்டருக்கோ வளர விட்டுட்டு தேர்ந்தானா இதான விட வேணும் இந்த பாவலுக்கும் இதுக்கும். அப்படித்தானே? ஒருக்கா பார்த்துட்டு சொல்லுங்க நீங்களா கொஞ்சம். எனக்கு இந்த முறை முந்தி பாவல் போட்டேன் நான். மற்ற இந்த கண்டுகள் நீத்து பூசணி குருஷத்துன்னு சொல்கிறது. இது வந்து புடோல் புடோல் வரையில் தெரியும் தானே உங்களுக்கு பெருசா வாரா. அதில் இந்த குரங்குவால் பைத்தாங்க எல்லாத்துக்கும் தண்ணி விட்டு கிடக்கு பாருங்க. ஒரு ஆள் இந்த தோட்டத்துக்குள்ள நுழைஞ்சு விட்டான். ஆனால் இது பாவல். ஆனால் இங்கே பாருங்க மேடம், பக்கத்து வீட்டு மேடம் வந்து நிற்கிறான் என்ற காணியை பார்க்குறதுக்கு. Bonjour madam, ça va?
Bonjour, monsieur Kandasamy, vous allez bien?
Ça va? You speak English?
No, just a little, my little.
Little? How is my garden?
Good.
Very good garden.
I'm jealous. Comment on dit jalouse en anglais? Je suis jalouse.
<laughs> அவ சொல்றா தனக்கு ஜெலூஸ் ஆயிருக்காமா.
Non, je ne suis pas jalouse de monsieur Kandasamy. Monsieur Kandasamy, c'est une belle personne.
சரி, ஆனால் இவ பாருங்க, நாங்கள் என்னன்னு சொன்னால் இவ என்ற தோட்டம் விசிட் பண்ண வந்திருக்கிறான். நான் உங்களுக்கு தோட்டமெல்லாம் நல்லபடியாக படம் பிடிச்சி காட்டி போட்டு தானே. இன்னொரு 15 நாளைக்கு பிறகு, after 15 days.
Il va me traduire Après, j'ai rien compris.
Ouais, after 15 days, I will show another video.
Ça veut dire, Inch'Allah.
15 jours après, hein?
15 jours plus tard, je reviens pour refaire la même vidéo.
15 jours après. Ouais.
C'est ça?
Voilà, voilà, c'est ça. Hein?
J'ai compris, hein. J'ai compris l'hindi et j'ai compris l'anglais.
Ouais. <laughs> Ok.
À bientôt, monsieur Kandasamy.
Ah, attendez, attendez.
Ah,
இதோட நான் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். மேடம் எனக்கு வந்து சும்மா உதவி செய்கிற மாதிரி ஆக்ட் பண்ணி கொண்டு போகிறா ஆனபடியால். Okay, bye, see you, see you later.
bye bye. See you later.
அடுத்த வீடியோவில் சந்திப்பேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. முதல் முதல் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு பாருங்க. சரிதானே? பாய்.
Et ça, ça va faire une belle vidéo après.
வெங்காயம் இந்த இதுவும் இருக்கிற அழகை பாருங்க எப்படின்னு சொல்லி செவ்வந்தி போவோம். நல்ல சிறப்பாக. இன்றைய வெங்காயத்துக்கு தண்ணி விட இல்லை, மற்ற கண்டுகள் எல்லாத்துக்கும் நிறைய தண்ணி விட்டுருக்குறேன்னா. ஆமாம்மா, அதில் திராட்சையை நான் உங்களுக்கு ஒவ்வொரு முறையும் படம் பிடிக்க காட்ட மறந்துடுறேன். திராட்சை நல்லா சடைச்சு வளர்ந்துருக்கு. ஆனால் திராட்சையை கத்தரிச்சு விட வேணும், நான் கத்தரிச்சு விட இல்லை. என்ன செய்கிறது புறங்கோ? சூரியனே, 2 நாள் சூரியன் வந்திருக்கிறார். சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தி கொண்டு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். பாருங்க, துறப்பை விட்டுட்டு வந்துட்டேன். நாய் நாய் நாய், குக்கு குக்கு, இந்த கதவை இருக்கா திறந்து விடுங்க, நான் துறப்பை விட்டுட்டு வந்துட்டேன். ஆ, என்ன கேட்க இல்லையா? ஓ, வாரா வாரா. ஆ.